Channel 5 Bhakti வழங்கும் திரை யாத்திரை. திரையின் மூலமாக ஆன்மீக ஆலயங்களுக்கு ஒரு யாத்திரை பயணம்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to channel 5 Bhakti. நம்மளுடைய channel 5 Bhakti மூலமா ஒவ்வொரு முறையும் உங்களை ஒரு சூப்பரான திரை யாத்திரைக்கு கூட்டிட்டு போறோம் இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு நம்ம எங்க யாத்திரை பண்றதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா திற்பரப்பு, அதாவது கேரளாக்கும் தமிழ்நாட்டுக்கும் பார்டர்னு சொல்லுவாங்க இல்லையாங்க, அங்கே இருக்கக்கூடிய சிவாலயங்களை பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில பார்க்க போற ஒரு சூப்பரான சிவாலயம் என்ன அப்படின்னா திற்பரப்புநாதர் தாங்க பார்க்க போறோம். இது வந்து கேரளா படியும் இல்லாம நம்ம தமிழ் படியும் இல்லாம கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஆலயமா தான் இருக்குது. நான் உள்ள சுத்தி பார்க்கும் பொழுதே வந்து அவ்வளவு வித்தியாசமா இருந்துச்சு. இது எப்படி கட்டியிருப்பாங்க, இதோட ஸ்தல வரலாறு என்ன, இங்க என்னென்னமான சிறப்பம்சங்கள்லாம் இருக்கு, நம்ம ஊர்ல இருக்கிற சாமிக்கும் இங்கேயுமே வந்துட்டு நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. சரி, அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க போய் பார்க்கலாம். இந்த மகாதேவர் ஆலயம் வந்து எங்க இருக்கு அப்படின்னா திற்பரப்பு அருவிக்கு பக்கத்துலயே இருக்குதுங்க. கோவிலை சுத்தி முடிச்சுட்டு நம்ம கோவிலுக்கு அந்த பக்கத்துல ஒரு வழி இருக்கும் தெரியுமா, அந்த வழியில போய் பார்த்தோம் அப்படின்னா திற்பரப்பு அருவி அப்படி இருக்குது. அவ்வளவு அருமையா அழகான ஒரு அருவியா இருக்குது. சரி, இந்த கோயிலோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஆலயங்களுக்குமே நம்ம போகும்போது என்ன பண்ணுவோம், பாய்ஸ் சட்டை போட்டுட்டு தான் போவோம் இல்லையா? பசங்க எல்லாருமே, நம்ம அம்மா, அதாவது நம்ம அப்பா, தம்பி, அண்ணா, மாமா எல்லாருமே வந்துட்டு சட்டையை போட்டுட்டு தான் போவோம். ஆனா இங்க கேரளால இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயங்களும், குறிப்பா நாகர்கோயில்ல இருந்தே இந்த முறை வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. ஆண்கள் அவங்களோட மேலாடையை கழற்றிட்டு மட்டும்தான் ஆலயத்துக்குள்ள போகணும் அப்படின்றது இங்க வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விதி ஆகுது. அது ஏன் அப்படின்றது இன்னைக்கு வரைக்குமே தெரியல. ஏன்னா சாமி முன்னாடி நம்ம வந்து மேலாடை போட்டிருக்க கூடாது அப்படின்றது வந்து ப்ரொசீஜரா இல்லை என்னன்னு தெரியல. பட் அதுக்கான ஒரு பதிலும் வந்து நம்மளுக்கு இந்த வீடியோல வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். ஆனா நாகர்கோயில்ல இருந்து ஆரம்பிச்சிருங்க. நாகர்கோயில்ல இருந்து கேரளா வரைக்குமே எந்த ஆலயத்துக்கு நீங்க போனாலுமே வந்து குறிப்பிட்ட நேரத்துல மட்டும்தான் போக முடியும். அது மட்டும் இல்லாம ஆண்கள் மேலாடை இல்லாம தான் கோவிலுக்குள்ள நுழையவே முடியும். பொதுவாகவே எல்லா கருவறை, அதாவது கருவறையில இருக்கக்கூடிய சாமிகளுக்கு பாதுகாப்பாக அவங்களுக்கான 2 துவார பாலகர்கள் அப்படின்றது இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான 2 துவார பாலகர்கள் வந்து இங்கேயுமே இருக்காங்க. அவங்க தான் சுவாமிக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறவங்க அப்படின்ட்டு இப்போ வரைக்குமே சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல, அதாவது இந்த மார்த்தாண்டம் பகுதிகளில் வந்துட்டு மொத்தம் சிவராத்திரி அன்னைக்கு 12 கோவில்களுக்கு போவாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த 12 கோவில்கள்ல கடைசி கோவிலானது தான் இந்த மகாதேவர் ஆலயம், நட்டாலயத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆலயம்.
இந்த கோவிலோட ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம பார்த்த, அதாவது இந்த சிவராத்திரி அன்னைக்கு போகக்கூடிய மற்ற 11 ஆலயங்கள்லையுமே வந்துட்டு சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து இருப்பாங்க. ஆனா இந்த திருநட்டாலத்துல மட்டும்தான் சிவனுக்கு தனி ஒரு ஆலயமும் விஷ்ணுவுக்கு தனி ஒரு ஆலயமும் இருக்கும். அதாவது நாராயண சுவாமிக்கு சங்கர நாராயணன் அப்படின்ற பேர்ல இங்க வந்து தனி ஒரு ஆலயமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த 12 கோயில்கள்ல கடைசி கோவிலான 12வது கோவில் இந்த திருநட்டாலம் மகாதேவர் ஆலயத்துல மட்டும்தான் இந்த ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்ட்டு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கும் மேலா பழமையாக இருக்கக்கூடிய இந்த திருநட்டாலம் மகாதேவர் கோவில்ல வந்துட்டு கன்னி தெய்வங்களான நாக தேவதைகளுக்கு தனியாவே ஒரு குட்டி மடம் அமைச்சு கற்சிற்பங்களும் வந்து வச்சிருக்காங்க. அவங்க பக்கத்திலேயே வந்து விநாயகரும் இருக்காங்க. அவங்களுக்கு எதிர்த்தாப்புலயே வந்து நாகலிங்க பூ மரம் வந்து இருக்குதுங்க. அது எவ்வளவு அற்புதமான விஷயம். கன்னி தெய்வங்களுக்கு பக்கத்திலேயே வந்துட்டு நாகலிங்க பூ மரம். நாகலிங்க பூவை பத்தி நம்ம நிறைய பேசியிருப்போம் இல்லையா? நிறைய வீடியோஸ்ல நம்ம பார்த்திருப்போம். சிவன் அமர சிவனுக்கு பாதுகாப்பா வந்து நாகமே வந்து தன்னுடைய 5 தலையையும் வந்து தூக்கி வைத்து நிக்கிறதுக்கு சமமா இருக்கக்கூடிய ஒரு பூ தான் அந்த நாகலிங்க பூ. அந்த நாகலிங்க பூவிலேயே வந்து அந்த உலகத்தையும் காக்கின்ற அந்த சிவன் வந்து இருக்கிறாரு. அவருக்கு பாதுகாப்பா நான் வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாகம் வந்து நிற்கும். அவ்வளவு சிறப்புடைய மரம் இந்த மகாதேவர் ஆலயத்திலே இருக்கு அப்படின்றது வந்து ரொம்பவே பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான்.
பாண்டவர்கள் வனவாசத்தின் போது பாண்டவர்கள் ஒரு யாகம் செய்தார்கள். யாகம் பண்ணும்போது ஒரு யாகத்திற்கான ஒரு புருஷாமிருகத்தின் பால் தேவைப்பட்டது. அப்போது அவருக்கு அந்த பீமன் வந்து அவர் ஒரு கர்வத்தில் இருக்கார். எல்லாரிடமும் வந்து நான் தான் வீரமானவன் ஒரு கர்வம் இருக்குது அவருக்கு. வியாக்கிர பாரதி மகேஸ்வரர் அவர் வந்து பாதி மனித உடம்பும் பாதி புலி உடம்பும். அப்போ அவருக்கு வந்து அவர் வந்து சிவபக்தராகும். விஷ்ணு பக்தர் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. சிவநாமத்தை எப்போ சொல்லிகிட்டே இருப்பார். அப்போது என்னன்னா அவர் அந்த நேரத்தை யாகம் பண்ணுறாங்க. யார்? இந்த பஞ்ச பாண்டவர்கள் யாகம் பண்ணுறாங்க. பண்ணும்போது பால் தேவைப்படுது. அது புருஷாமிருகத்தின் பாலாக்கம் வேணும். இந்த சூப்பர் இவங்க பார்க்குறாங்க. பார்த்தோன்னே என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்கு இவருக்கு அகங்காரத்தை, ரெண்டு பேருக்கு அகங்காரம், இது பீமனுக்கு அகங்காரத்தை குறைக்கணும். இவருக்கு இவர் வந்து சிவபக்தன், விஷ்ணு சிவனு விஷ்ணுன்னு ஒன்று நிரூபிக்கணும். அதுக்காக வேண்டி தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. அப்போ பண்ணும்போது இவர் பீஷ்மர் இவன் பீமா அவர்கிட்ட 12 உத்திராட்சங்களை கொடுக்குறாங்க. யார்? இந்திரன் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு உடனே கஷ்டம் வரும்போது, உங்களுக்கு கஷ்டம் வரும்போது இந்த உத்திராட்சம் வைக்கும்போது அந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் வரும். சிவலிங்கத்தில் நீங்கள் அந்த சிவலிங்கத்தை வரும், அதுலேருந்து உங்களை காப்பாற்றுன்னு சொல்லி விட்றாங்க. அப்போது இவர் அந்த வியாக்கிர பாரதி வந்து திருமலையில் வந்து தவம் இருக்கார். தவம் இருந்துட்டு அந்த நேரத்தில் இவர் வந்து கோவிந்தா கோபாலன்னு கூப்பிட்டுட்டே வராரு. யார்? பீமன். அப்போ அவருக்கு கோபம் வருது. நான் ஒரு சிவபக்தனாக நீ அப்படி கோவிந்தனோட நாமம் சொல்லலான்னு அவருக்கு கோபம் வருது. இவரை விரட்டுறாரு. விரட்டிகிட்டே வரும்போது அவர் பிடி கிடைக்குது. கிடைக்கும் போது என்ன பண்ணால் அந்த உத்திராட்சம் வைக்கிறாரு. அங்கே வருது ஒரு சிவலிங்கம் வருது. அவர் சிவலிங்கத்தை பார்த்த உடனே அவருக்கு அந்த சிவலிங்கத்தை பார்த்து அது அர்ச்சனை பண்ணி குளித்து அர்ச்சனை பண்ணி ஒரு பூஜை பண்ண பிறகு தான் அவருக்கு அடுத்த வேலை பண்ணுவார். அந்த கேப்பில் இவர் என்ன இவர் கொஞ்சம் தூரம் ஓடிடுவார். ஓடி வரும்போது திரும்ப அடுத்த கோயிலுக்கு வராரு. அங்கே பிடி கிடைக்குது. அப்போ அந்த ஒன்று பிடி கிடைக்குது. அங்கேருந்து கோவிந்தா கோபாலன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ அந்த அடுத்த உத்திராட்சம் வைக்கிறாரு, திக்குறிச்சியில் வைக்கிறாரு. அப்படி 12 உத்திராட்சம் வைக்கும்போது 12வது உத்திராட்சம் இங்கே வைக்கிறார். இங்கே வைக்கும்போது அவர் வச்சுட்டு இங்கே அது வச்சுட்டு போகிற அதுக்கு ஒரு உத்திராட்சம் அவர்கிட்ட இல்லை. அப்படி கீழே அடுத்து அந்த போகும்போது பிடி கிடைக்குது அவருக்கு. இந்த பிடிக்கிறாரு. பிடிக்கும்போது அந்த இவர் அந்த உத்திராட்சம் இருந்தாச்சு. அப்போ அந்த நேரத்தில் வந்து இவர் சிவபெருமான் வந்து வியாக்கிரபாரத மகரிஷி பார்க்கும்போது ஒரு நேரம் சிவனாகவும் ஒரு நேரம் விஷ்ணுவாகவும் காட்சி கொடுக்குறாரு. அப்போ அவருக்கு அந்த இவருக்கு அகங்காரம் தீருது. ரெண்டும் ஒன்று தான் அவர் தெரிவிக்கிறாரு. அந்த நேரத்தில் இவர் வந்து அவர் பிடிபடும்போது தர்ம மகாராஜா வராரு. வரும்போது அவர் நியாயம் சொல்கிறாரு. அவர் பிடிக்கும்போது அது ஒரு லைன், ஒரு கோடு இருக்குது. அந்த கோடு நடுவில் நிற்கிறாரு. அப்போ அவர் சொல்லுவார், இது பாதி அவருக்கும் பாதி அவர் வந்து நீ எடுத்துக்க, பாதி வந்து வெளியே வந்துருக்காரு. அப்போ பாதி உனக்கு யார் வியாக்கிரபார மகரிஷி பாதி, அவருக்கு பாதி. அப்போது அவர் பார்ப்பார். அந்த நேரத்தில் இவர் சிவன் விஷ்ணுவா காட்சி கொடுக்கும்போது அவர் நினைப்பார், எல்லாம் ஒன்று தான், நமக்கு அகங்காரம் இருக்குது, அவருக்கும் அகங்காரம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க அவங்க வந்து காட்சி கொடுக்கும்போது அவங்களுக்கு புரியுது, எல்லாமே ஒன்று தான், சிவனும் ஒன்று தான், விஷ்ணு ஒன்று தான் அவங்க புரியுது. அப்போ இவருக்கு அகங்காரம் போகுது. அப்புறம் அது அவரை மன்னிச்சு விட்டுட்டார். யாரை? இவர் பீமனை விட்டுட்டார். அந்த கோயில் தான் 12வது கோயில் தான் இது. இங்கே சிவராத்திரியின் போது வந்து 4 யாம பூஜை நடக்குது. காலையிலேருந்து ப்ரோக்ராம் இருக்குது. 4 யாம பூஜை நடக்குது. பூஜையின் போது ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு அபிஷேகம். அந்த சிவராத்திரி விழாவின் போது ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு அபிஷேகம் இருக்குது. ஒவ்வொரு பட்டு இருக்குது, ஒவ்வொரு மலர் அர்ச்சனைக்கு ஒவ்வொரு மலர் இருக்குது. அப்படி 10 மணிக்கு ஒரு யாம பூஜை இருக்குது, 12 மணிக்கு இருக்குது, 2 மணிக்கு இருக்குது, 4 மணிக்கு இருக்குது. 4 மணிக்கு கடைசி யாம பூஜை இருக்குது. அது முதல்ல அது முந்தின நாள் சாயங்காலம் பூஜை, அதாவது சிவராத்திரிக்கு முந்தின நாள் ஒரு தியோதசி நம்ம இருக்குது. அதுலேருந்து அங்கே ஃபஸ்ட்டு கோலை கும்பிட்டு குளிச்சுட்டு கும்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக ஓடுவாங்க. நடந்து முன்னாடி நடந்து வராங்க. இப்போ வந்து வாகனத்துலலாம் வராங்க. முதல்ல திருமலை வந்துட்டு, ரெண்டாவது திருக்குறிச்சி வந்து, மூணாவது திற்பரப்பு, திருநந்திக்கரை, பொன்மனை, பன்னிப்பாகம், கல்குளம் பண்ணிப்பாங்க, கல்குளம், மேலாங்கோடு, திருவிடைக்கோடு, திருவிதாங்கோடு, திருப்பன்னியோடு, திருநட்டாலம் எங்கே வந்து முடிக்கிறாங்க எல்லாரும்.
இன்னைக்கு நம்மளுடைய திரை யாத்திரை நிகழ்ச்சியில திருப்பரப்புநாதர் குறித்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம் இல்லையா? இதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே வந்துட்டு ஒவ்வொரு வித்தியாசமான ஆலயங்களுக்கு உங்களை நாங்க திரை யாத்திரை நிகழ்ச்சி மூலமா கூட்டிட்டு போக போறோம். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா மறக்காம Channel 5 Bhakti சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.